எழுமலை பேரூராட்சியிலேருந்து தெற்கு தெருவிலேருந்து நாங்கள் வந்து இந்த பதிவு வந்து பதிவிடுறோம். தொடர்ந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் வந்து பாரம்பரியமாக பயன்படுத்தி வந்த பாதையை வந்து எழுமலை பேரூராட்சி வந்து சரி செஞ்சு தரலை. பாரம்பரியமாக போய்கிட்டு இருக்க பாதையை வந்து சாக்கடை தண்ணியும் மற்ற இதுலேருந்து வர்ற கழிவுகளையும் வந்து இதில் வந்து தொடர்ந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால டெங்கு, மலேரியா போன்ற அத்தனை நோய்களும் இங்கே வந்து எழுமலை தெற்கு தெருவில் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதனால எழுமலை பேரூராட்சி எங்களோட மிகப்பெரிய கண்டனம் என்னண்டா, இந்த பாதையை வந்து நீங்கள் சரி செய்யலண்டா விரைவில் வந்து தேவேந்திர குல வேளாளர்கள் சேலப்பட்டி பகுதியில் வாழக்கூடிய ஐம்பத்தெட்டு கிராம ஒருங்கிணைப்பு குழு சார்பாக கண்டிப்பாக இங்கே நாங்கள் சாலை மறியல் செய்ய வேண்டிய நிலைமை வந்துடும். இந்த அரசுக்கும் இந்த எழுமலை பேரூராட்சியோட சேர்மனுக்கும் நாங்கள் வன்மையாக ஒரு கண்டனத்தை பதிவு செய்கிறோம். இந்த பாலத்தை வந்து நீங்கள் கூடிய விரைவில் நீங்கள் எங்களை கட்டி தரலன்னா, இந்த கழிவுகளுக்கு போகிற சாக்கடையை தனித்துவமாக நீங்கள் செஞ்சு தரலன்னா கண்டிப்பாக சாலை மறியல் செய்வோம். மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம். உங்கள் ஆட்சி அதிகாரத்தை வந்து நாங்கள் பறிப்பதற்கான எல்லா வழிகளையும் வந்து நாங்கள் செய்யக்கூட தயங்க மாட்டோம். ஏன்னா எங்கள் தெருவுக்கு மட்டும்தான் தொடர்ந்து ஒரு ரோடு போடுறதோ ஒரு பாலம் கட்டுறதோ வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து புறக்கணிச்சுக்கிட்டே வர்றீங்க. அப்போ தேவேந்திர குல வேளாளர்களை பார்த்தா உங்களுக்கு என்ன இழிவா தெரியுதா? இனிமேல் இது உங்களுக்கு ஒரு வன்மையான கண்டனமாக நாங்கள் பதிவு பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் கூடிய விரைவில் சரி செய்யலைன்னா சரி செய்யும் அளவிற்கு எங்கள் போராட்டம் வீரியமாக இருக்கும். நன்றி.
இறங்கி நடங்க, இறங்கி நடங்க, உள்ள நடங்க, இறங்கி நடங்க, உள்ள.